டிசம்பர் 29, 2025. இன்றைய வேத வசனம் செப்பனியா 3:15. இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கின்றார், இனி தீங்கை காணாதிருப்பாய். Today's Bible verse Zephaniah 3:15. The King of Israel, the Lord is in your midst. You shall never again fear evil. ஜெபம், பிரேயர். எங்களை அதிகமாய் நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இன்றைக்கு கூட நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. நன்றி தகப்பனே. ஆவியானவரே, அப்பா, ஒவ்வொரு நாளும் எங்களை வழிநடத்தி பாதுகாத்து வந்து ஆவியானவரே, உம்முடைய கிருபையினால் எங்களை ஒவ்வொரு நாளும் தாங்குகின்ற தயவுக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஆம் கர்த்தாவே, அப்பா, போன வாரம் முழுவதுமாய் கூட நீர் எங்களை பாதுகாத்து வழிநடத்தினீரே அப்பா. எந்த சேதமும் இன்றி, எந்த வியாதியும் இன்றி ஆவியானவரே, எல்லா தீங்கனும் இன்றி நீர் எங்களை விலக்கி பாதுகாத்த கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இன்றைய நாளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. அப்பா, இந்த வருஷத்துல கடைசி நாட்களில நாங்கள் சென்று கொண்டிருக்கோம் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, இந்த நாளிலும் கூட அப்பா எங்களோடு இருந்த அநேகர் ஆவியானவர் மரித்திருப்பார்கள். ஆனாலும் என் தேவனே, இந்நாள் வரைக்கும் எங்களை ஜீவனை நீ மட்டமாய் பாதுகாத்து வந்த கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா. இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கின்றார், இனி தீங்கை காணாதிருப்பாய். ஆம் கர்த்தாவே, ஆவியானவரே, அப்பா, நீர் எங்கள் ஒவ்வொரு நாளும் வழி நடத்துகின்றீரே என் தகப்பனே. ஒரு நாளும் எங்களை பிரியாது எங்களை பாதுகாத்து வருகின்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா. ஆம் கர்த்தாவே, எங்களுடைய வாழ்க்கையில கூட அநேக தீமையான காரியங்கள் வரலாம் என் தகப்பனே. நீர் எங்களோடு இருந்து எல்லா தீமையிலிருந்தும் எங்களை விலக்கி பாதுகாத்து வருகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஆம் கர்த்தாவே, இன்றைக்கு கூட ஒவ்வொரு சகோதர சகோதரிகளும் ஆவியானவரே, வாலிப பிள்ளைகளை, சிறு பிள்ளைகளை, பெரியோர்களை ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. அவர்களுடைய வாழ்க்கையிலும் கூட அநேக தீமையான காரியங்கள் நடந்திருக்கலாம். இந்த வருஷத்துல கூட அநேக தீமைகளை அவர்கள் சந்தித்திருக்கலாம். இன்றைக்கு கூட எல்லா தீமையிலிருந்தும் அவர்களை விலக்கி நீர் பாதுகாக்க போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அன்பு சகோதரியை ஒப்பு கொடுங்க, சகோதரனை ஒப்பு கொடுங்க. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் அநேக தீமையான காரியங்கள் நடந்து கொண்டிருக்கின்ற இன்றைக்கு ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் நம்மோடு இருக்கின்ற தேவன், இஸ்ரவேலின் தேவன் எப்பொழுதும் நம்மை பார்த்து கொண்டே இருக்கிற, நம்ம இமை பொழுதும் கைவிடாத தேவன் அவர் அல்லவோ. இன்றைக்கு கூட நீங்க முழுவதுமாய் முழுவதுமாய் ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுங்க. ஆவியானவரே, உண்மையாய் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு அப்பா உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. கர்த்தாவே, என்ன தீங்கு இருந்தாலும் வியாதியின் நிமித்தமாய், கடன் பிரச்சனை நிமித்தமாய், இல்லை சத்ருவின் நிமித்தமாய் அநேக தீமையான காரியங்கள் குடும்பத்துல இருக்கலாம். இன்றைக்கு ஒவ்வொரு குடும்பத்திலும் விடுதலை கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. ஆவியானவரே, ஆம் கர்த்தாவே, மற்றவர்களால குடும்பத்துல அநேக பிரச்சனைகள் காணப்படலாம். இன்றைக்கு கூட எல்லா தீமையிலிருந்தோ ஆவியானவரே, எல்லா இச்சையின் ஆவிகள், வேசித்தனத்தின் ஆவிகள், எல்லா ஆவிகளையும் இன்றைக்கு நீர் எடுத்து போட போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஒவ்வொரு கணவன் மனைவியும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். குடும்பங்களில் ஆவியானவரை கணவன் மனைவிக்குள்ள சமாதானம் இல்லாம தீமை செய்து கொண்டிருக்கின்ற சத்ரு மேலும் கரத்தை பலமாய் வைப்பீராக. இன்றைக்கு விடுதலை கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம் அப்பா. ஆம் கர்த்தாவே, உம்மை அல்லாமல் ஆவியானவரை எங்களுக்கு பூரண விடுதலை கொடுக்க எந்த மனுஷனாலும் கூடாது என் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, அதை நாங்கள் நினைவு கூர்ந்து ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் எழுந்து உம்மை துதிக்கும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. இன்றைக்கு நிரப்புங்க ராஜா. ஆவியானவரே, வேதத்தில் இருக்கிற ஒவ்வொரு வசனத்தையும் நாங்கள் தியானித்து அதில் நிலைத்திருக்கும்படியா எங்களை ஆசீர்வதிங்கப்பா. ஆவியானவரே, எங்களுடைய வாயின் வார்த்தைகளை ஆவியானவரே தீமையான வார்த்தைகள் புறப்படாத படிக்கு ஆவியானவருடைய வேதத்தில் இருக்கிற வார்த்தைகள் மாத்திரம் அப்பா நிலைத்திருந்து வரும்படியாய் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா. ஆவியானவரே, தீமையான வழிகளில தவறான வழிகளில போகாத படிக்கு அப்பா உம்மை பிடித்து கொண்டு உம்முடைய வழிகளில ஆவியானவர் உலக பிரகாரமான வாழ்க்கையில நிலைத்திராத படிக்கு உம்மில் நிலைத்திருக்கும்படியான ஞானத்தை ஊற்றுங்கப்பா. ஆவியானவரே, அநேக வாலிப பிள்ளைகள் ஆவியானவரே உலக பிரகாரமாய் வாழ்ந்து மரித்திருக்கலாம். இனியும் ஆவியானவரே அந்த மரணங்கள் நேராதபடிக்கு ஒவ்வொரு வாலிப பெண் பிள்ளைகளையும் ஆண் பிள்ளைகளையும் நீங்க ஆசீர்வதிப்பீராக. உம்மிடத்தில் கடந்து வரும்படியாய் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொரு சிறு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க தகப்பனே. பெரியோர்களையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. அவர்களுடைய வாழ்க்கையிலும் அநேக தீமையான காரியங்கள் நடந்திருக்கலாம் இந்த வருஷத்துல அப்பா. இந்த புதிய வருஷத்துல வரப்போகின்ற வருஷத்துல அநேக நன்மைகள் அவர்கள் காண செய்ய போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க இன்றைக்கே கூட அப்பா. விசுவாசத்தோட நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்த ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்க போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அன்பு சகோதரி சகோதரி, வாலிப பிள்ளைகளே, சிறு பிள்ளைகளே, பெரியோர்களே, இன்றைக்கு விசுவாசத்தோட நம்பிக்கையோடு ஆண்டவரிடத்துல உங்களை ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் நிச்சயமாய் நம்மளுக்கு நன்மையான காரியங்களை செய்ய வல்லவராய் இருக்கின்றார். தீமைகள் நம்மளுடைய வாழ்க்கையில இருந்திருக்கலாம். இன்றைக்கு எல்லா தீமையிலிருந்து நமக்கு விடுதலை கொடுத்து நன்மையை பெருக செய்ய போகின்ற ஆண்டவரை நம்ம விசுவாசித்தோமானால் நிச்சயமாய் ஆண்டவர் நமக்கு ஒரு பெரிய நன்மை தர வல்லவராய் இருக்கின்றாரு. விசுவாசத்தோடு துதிங்க, ஜெபிங்க. ஆவியானவரே, நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இனி நன்மைகளை காண செய்ய போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. நன்றி தகப்பனே. எங்களை தாழ்த்தியும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. மெய்ப்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியில் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.